கார்த்திக் ரேவதி சீரியலில் கார்த்தியோட ரேவதி சென்னைக்கு கிளம்புறாங்க. கதைக்களம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டு கமெண்ட் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சந்திரா சிவனாண்டி இவங்க பண்ணின சூழ்ச்சியால் சாமுண்டீஸ்வரி இப்போ நகை விஷயத்தில் மாட்டிக்கிட்டாங்க.
ஊர்க்காரங்களும்
சாமுண்டீஸ்வரி பேரில் சந்தேகப்பட்டு, ஆமாம் இந்த அம்மா இப்படி பண்ணியிருக்கவே கூடாது, இவங்களுக்கு இல்லாத சொத்தா ஏண்டா இப்படி ஒரு காரியத்தை பண்ணினாங்களோ அப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்தபடி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க.
அதுக்கு
இதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இதை பாருங்க, நான் மனசார எந்த தப்புமே பண்ணலை, அதனால நான் எங்கே வேணாலும் வந்து பதில் சொல்ல தயாராக இருக்கேன். இந்த தப்பை நான் செய்யவே இல்லை. நானே இந்த நகையும் சரி கோயிலுக்கும் சரி வேண்டிய பணம் காசு கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக இவ்வளோ ஒரு சின்னத்தனமான வேலையை பார்க்க போகிறேன்னு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. அதில் 2-3 பேர், ஆமாங்க இந்த அம்மா கோயிலுக்காகவும் சரி சாமிக்கு நகையும் சரி வேண்டிய அளவு கொடுத்துருக்காங்க, அப்படி இருக்கிறவங்க போய் போய் இந்த நகையில் கை வைப்பாங்களா? அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பே இருக்காது, எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, அது என்னென்னு கண்டுபிடிக்கணுங்கிறாங்க.
அப்பதான்
கார்த்தியும் மயில் வாகனமும் ஒரு ஐடியா பண்ணுறாங்க. இதை பார், இப்போ அந்த நகை எங்கே இருக்குன்னு நாம தான் தந்திரமாக கண்டுபிடிக்கணுங்கிறாங்க. அதுக்கு என்ன சகல பண்ணலாம் அப்படின்னு மயில் வாகனம் கார்த்திகிட்ட ஐடியா கேட்கும்போது கார்த்தி சொல்கிறாங்க, இதை பாருங்க, நீங்கள் பொம்பளை வேஷம் போடுங்க, அந்த முத்துவேல் இருக்கானே அவள் பொம்பளைனா அப்படியே மயங்கி விழுந்து சரிஞ்சு விழுந்துருவான், அப்படிப்பட்டவன் தான் அவன். அவன் முன்னாடி போய் நீங்கள் பொம்பளை வேஷம் போட்டு நின்னீங்கன்னா நிச்சயமாக அவன் ஆம்பளைன்னு கண்டுபிடிக்க முடியாது, நீங்கள் தானும் கண்டுபிடிக்க முடியாது, போங்க போய் நடிங்கங்கிறாங்க. இது கேட்ட மயில் வாகனம் அப்படியப்பா சகல சொல்கிற, சரி அந்த முத்துவேலை அஸ்து போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு பொம்பளை வேஷம் போட்டுட்டு போய் நிற்கிறாரு மயில் வாகனம். அவங்கள பார்த்ததும் முத்துவேல் உண்மையிலேயுமே சரிஞ்சு விழுந்துடுறாரு. அடடா, உன் பேர் என்னம்மா, உன்னை பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆமாம் நீ என் மேலே பூ வீசி போட்டு என்னை கவர் பண்ணியிருக்கியே, உன் பேர் என்னன்னு கேட்குறாங்க. என் பேர் சோபனா சுந்தரிங்கிறாங்க. அப்படியா, பேரே அழகாக இருக்குது, அழகுக்கேற்ற மாதிரி அழகு தான், சரி சரி உனக்கு என்கிட்ட என்ன சொல்லும் அப்படி பிடிச்சதுங்கிறாங்க. உங்களையே எனக்கு பிடிச்சது, ஆனால் கோயிலாச்சேன்னு பார்க்குறேன், இதுவே வீடாக இருந்திருந்தா நான் உங்களுக்கு ஒரு உம்மா கொடுத்துருப்பேங்கிறாங்க. அட அவ்வளவுதானே மேட்ரு, வா இப்போவே என் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முத்துவேல் அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இதுதாம்மா என்னோட அரண்மனைங்கிறாங்க. ஓ, இந்த வீட்டில் தான் நீங்கள் இருக்கீங்களா, சரிங்க, என்னதான் இருந்தாலும் இதை பார்த்தீங்களா, எனக்கு காதில் கழுத்தில் எல்லாம் ஒரு பொட்டு தங்க நகை கூட இல்லை, ஆனால் நீங்கள் என்ன ரசிக்கிறீங்களேன்னு சொல்லவும், அட இதுக்கா பஞ்சம், இருமா இப்போவே நான் எடுத்துகிட்டு வரேன்னு போய் தங்க நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மயில் வாகனத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. மயில் வாகனம் அதை பார்த்ததும், அட பாவி சண்டாளா, கோயில் நகை பூரா உன்கிட்ட தான் இருக்கா, சரிடா இது இன்னைக்கு ஆட்டி போட்டுற வேண்டியதான்ட்டு மயில் வாகனம் சொல்கிறாங்க. இதை நான் போய் ரெஸ்ட் ரூமில் போய் போட்டுட்டு வரட்டுமா, பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குங்கிறாங்க. ஆமாப்பா கண்ணு உனக்கு தான், அந்த போய் போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி முத்துவேல் நகையை கூரம் கொடுக்குறாங்க. அப்போ நகையை எடுத்துகிட்டு போனதும் உடனே கார்த்திக்கு ஃபோன் பண்ணி, சகல நகையெல்லாம் நம்ம சந்தேகப்பட்ட மாதிரி முத்துவேல் கிட்ட தான் இருக்குது, சீக்கிரம் வாங்கங்கிறாங்க.
கார்த்தி பூசாரிக்கிட்ட
கிட்ட நகை கிடச்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நகை கொண்டு வரேங்கிறாங்க. இதை கேட்ட பூசாரியாரும், நான் நினச்சேன் அப்பவும் சாமுண்டீஸ்வரி அம்மால இந்த மாதிரி ஒரு சின்னத்தனமான காரியத்தை செய்ய மாட்டாங்கன்னு நினச்சேன் தம்பி, சரி எப்படியோ நகையை கொண்டு வந்து சேர்த்துங்க, எல்லாம் அந்த அம்பாளோட ஆசீர்வாதம் தாங்கிறாங்க. சரிங்க இப்போ வந்துடுறேன்ட்டு போகிறாங்க கார்த்தி. மயில் வாகனம் ரெண்டு பேரும் தந்திரமாக அந்த நகையை எடுத்துகிட்டு வந்து ஒரிஜினலை வச்சுட்டு கவரிங் நகையை திரும்பவும் மயில் வாகனத்துக்கிட்ட பொட்டியில் போட்டு கொடுக்குறாங்க.
நகையை
கொண்டு முத்துவேல் கிட்ட கொடுத்துட்டு எப்படியோ சமாளித்து கோயிலுக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க.
இந்த பக்கம் மயில் வாகனமும் சரி நான் இதை கொண்டு போய் அவங்ககிட்ட சேர்த்திடுறேன், அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு வர்றது பெரும்பாடாக இருக்குப்பா, பொம்பளைனா இப்படி அலையிறான், கிட்ட நெருங்கிட்டும் அவனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் அந்த பெட்டியோடு போகிறாங்க.
மோ என்
போனது என்ன கண்ணு இந்த நகையெல்லாம் நீ போடலையான்னு முத்துவேல் கேட்குறாங்க. இல்லை இல்லை, இதை நான் யோசிச்சு பார்த்தேன், இதை நான் போட்டு உங்கள் பக்கத்தில் வந்தால் நம்ம ரெண்டு பேத்துக்குமே டிஸ்டர்பாக இருக்குமில்ல, அதனால தான் நான் போடலைங்கிறாங்க. ஐயோ நல்லா புரிஞ்சுக்கிட்டேனே நீ, அப்படின்னா அந்த நகைப்பட்டியை அந்த பக்கம் வச்சுட்டு சரி லைட்டை அணைக்கிட்டுமாங்கிறாங்க. அணைச்சா என்ன அணைக்காட்டி என்ன அப்படி சொல்லும்போது சரி ஆசைப்பட்ட மாதிரியே நான் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு முத்துவேல் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு எங்கே தங்கம் நீ எங்கே இருக்க படுத்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பெட்டை தெருவி பார்க்குறாங்க.
நீ
அங்கே மயில் வாகனம் காணா, கண்ணே எங்கே இருக்கிற எங்கே இருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு முத்துவேல் அங்கங்கே தெருவிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் மயில் வாகனம் டிஷம் டிஷம்னு நல்லா முத்துவேலை போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடி தாங்க முடியாத முத்துவேல் ஐயோ என்ன தங்கமே என்ன இப்படி அவசரப்படுறியா அப்படின்னு சொல்லி அங்கங்கே லைட்டு போட்டு ஒடியாந்து பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா மயில் வாகனத்தை காணா, நகைப்பட்டி மட்டும் இருக்குது. அடி பாவி என்னை இந்த அடி அடிச்சுட்டு எங்கடி ஓடுனேன், ஆம்பளையா இல்லை ஆம்பளையா இந்த அடி அடிச்சு போட்டாலே அப்படின்னு சொல்லி நெளிஞ்சுக்கிட்டே படுத்திருக்காரு.
என்ன
எழுந்திரிக்க முடியாமல் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க முத்துவேலு. கார்த்தி நகையெல்லாம் கொண்டு வந்து கோயில் பூசாரி கிட்ட கொடுக்குறாங்க.
கோயிலுக்கு
பூசாரி ஊர் பெரியவங்க எல்லாத்தையும் வர வைக்கிறாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்க முன்னாடியே பூசையை பண்ணனதும் சாமி ஆடுறாங்க. சாமி ஆடி இந்த நகையெல்லாம் நம்ம மறுபடியும் ஆசாரியர் வர வச்சு அதை சோதனை பண்ணணுங்கிறாங்க. இதை கேட்டதும் ஊர்க்காரங்க அதான் அன்னைக்கே பார்த்தோமே, அதுதான் கவரிங் நகையை போச்சு சாமிங்கிறாங்க. இல்லை மறுபடியும் இதை நம்ம உறுதிப்படுத்திக்கணுங்கிறாங்க. ஆசாரியர் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது அதெல்லாம் தங்க நகைங்கிறாங்க. எது தங்க நகையா? அன்னைக்கு பார்க்கும்போது கவரிங்னு சொன்னீங்க, இன்னைக்கு என்னமோ தங்கம்ங்கிற சொல்கிறீங்களாங்கிறாங்க. அப்போது சிவனாண்டியும் காளிமாவும் வந்து நிற்கிறாங்க. என்ன சாமி என்ன இப்போ அதுக்குள்ளே எப்படி தங்கமாக மாறி இருக்குங்கிறாங்க. அதெல்லாம் தெய்வத்தோட சக்திங்கிறாங்க. அப்போ உடனே ஊர்க்காரங்க எல்லாரும் ஐயோ சாமுண்டீஸ்வரி அம்மா மேலே தேவையில்லாமல் சந்தேகப்பட்டுட்டோம், அவங்கள உடனே போய் நம்ம போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியில் எடுத்துகிட்டு வரணுன்ட்டு எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. அங்கே போனால் இன்ஸ்பெக்டர் கேட்குறாங்க, எதுக்கு வந்தீங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி அம்மா எந்த தப்புமே பண்ணலை, அவங்க பேரில் கொடுத்த கேஸை நாங்கள் வாபஸ் வாங்க போகிறோங்கிறாங்க. இதை கேட்டது இன்ஸ்பெக்டர் என்னாச்சு, எப்படி இதெல்லாம் நடந்தது, அன்னைக்கு நீங்கள் தானே எல்லாருமா சேர்ந்து இந்த அம்மா நகையை ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லி கேஸை கொடுத்தீங்க, இப்போ என்ன இப்படியெல்லாம் தப்பு இல்லைன்னு சொல்கிறீங்களே என்னாச்சுன்னு கேட்கும்போது இல்லைங்க தங்க நகையை கோயிலியாக தான் இருந்திருக்குது, இதை தெரியாமல் நாம அந்த அம்மாவை சந்தேகப்பட்டுட்டோன்னு சொல்கிறாங்க. அப்போது சாமுண்டீஸ்வரி அம்மாவை ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த அம்மா வெளியே வரும்போது ஊர்க்காரங்க எல்லாரும் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போ மயில் வாகனம் கார்த்தின்னு சொல்கிறாங்க, என்னப்பா சகல இப்போவாவது அத்தைக்கிட்ட உண்மையை சொல்லிடு, இது எல்லாத்துக்கும் காரணம் சின்னத்தை சந்திராதான் சொல்லிடலாங்கிறாங்க. வேண்டாங்க இன்னும் கொஞ்சம் விட்டு பிடிக்கலாங்கிறாங்க கார்த்தி. அப்படியப்பா சொல்கிற, என்னதான் இருந்தாலும் இந்த சின்னத்தை போகிற போக்கே சரியில்லை, நாளுக்கு நாள் இப்படியே பழிவாங்க துடிக்கிறாங்க, இவங்களை ஏன் தான் இப்படி விடணும்னு எனக்கு ஒரே கோபமாக இருக்குதுங்கிறாங்க மயில் வாகனம். விடுங்க விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ரேவதி வர்றாங்க. ரேவதி வந்ததும் கார்த்தியை பார்க்குறாங்க. கார்த்தி எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் எனக்கு தெரியுங்கிறாங்க. ஆமாம் ரேவதி, சந்திரா, சிவனாண்டி, முத்துவேல், காளிமா இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு தான் இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்க. உங்கள் அம்மாவுக்கு பரிவட்டம் கட்டக்கூடாதுங்கிறக்காகத்தான் இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. எல்லாம் சிவனாண்டிக்கு தான் இந்த ஊர் மரியாதை கிடைக்கணும்னு சந்திரா பண்ண திட்டங்கிறாங்க. இது கேட்ட ரேவதியும் ஆமாம் எங்கள் சித்தியை பற்றி தான் எனக்கு ஏற்கனவே தெரியுமே, ஆனால் அம்மா தான் இன்னும் கண்ணு மூடித்தனமாக சித்தியை நம்பிக்கிட்டே இருக்காங்க, சித்தியும் அதுக்கேற்ற மாதிரி நடிக்கிறாங்க, அவங்க நடிப்பையும் இவங்க நம்புறாங்க. எப்போ தான் உண்மையை புரிஞ்சுக்க போகிறாங்களோ அது தெரியல. ஆனால் உன்னோட நல்ல மனசை இன்னும் புரிஞ்சுக்காமல் இருக்காங்க. அதான் நினைக்கும் போது எனக்கு கஷ்டமாக இருக்குது. எனக்கு இங்கே இருக்க ரொம்பவே கஷ்டமாக இருக்குது கார்த்தி. நீ சொன்ன மாதிரி என்னை உங்கள் ஊருக்கு கூட்டிகிட்டு போறியா, உன்னோட கம்பெனியை காட்டு, நீ என்னெல்லாம் வேலை பார்த்த, எங்கெல்லாம் படித்த, இது எல்லாம் எனக்கு சுற்றி காட்ட போறியாங்கிறாங்க. இது கேட்ட கார்த்தி, இல்லை ரேவதி இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமேங்கிறாங்க. இல்லை இல்லை, இதுக்கப்புறமும் நான் இங்கே இருந்தேன்னா எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடும் போல இருக்குது. அம்மா வேற உன்னையும் என்னையும் பிரிக்கணுங்கிறக்காக எவ்வளவோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. உன்னை பார்த்தாவே அம்மா சரியான கோவப்படுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி சித்தியும் அப்படியே எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி நம்மளை பிரிக்கிறதுக்கு ஏகப்பட்ட திட்டம் போடுறாங்க. இதில் ஏதாவது ஒன்று அம்மா மனசுக்கு தோணுன மாதிரி இருந்தால் உன்னை ரொம்பவே அசிங்கப்படுத்திடுவாங்க. இதுக்கப்புறமும் உன்னை அசிங்கப்படுறதை நான் பார்த்துட்டு இருக்க முடியாது, நம்ம இங்கேருந்து கிளம்பிடலான்ங்கிறாங்க. ரேவதி எடுத்தோம் கொத்தோன்னு ஒரு முடிவுக்கு வர முடியாது, கொஞ்சம் பொறுமையாயிருன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ தான் அருண் ஆனந்த் ரெண்டு பேருமே ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்தி, கம்பெனியில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. டேய் நாங்களும் முடிஞ்ச வரைக்கும் சமாளித்து பார்த்தோம், முடியலடா. ஒரு மீட்டிங் இருக்குது, அந்த மீட்டிங் அட்டன் பண்ணால் பல கோடி ரூபாய் லாபம் நமக்கு கிடைக்கும். இது அம்மா உருவாக்குன சாம்ராஜ்யம், இந்த சாம்ராஜ்யத்தை அழிய விடக்கூடாதுடா. நாங்களும் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி பார்த்தோம், ஆனால் உன்னோட திறமை எங்களுக்கு பத்தலை. அதனால நீ தான் இதை வந்து கட்டி காப்பாற்றியே ஆகணும்டா, தயவு செய்து வாடான்னு கூப்பிட்றாங்க அருணும் ஆனந்தும். இதை கேட்ட கார்த்தி, என்னடா சொல்கிறீங்க, உங்களை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு வந்தால் இதை கூட சரியாக கவனிக்க முடியாதான்னு திட்டுறாங்க. இதுக்கப்புறம் சரி இருங்க நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ ராஜராஜன் வந்து, என்ன மாப்பிள்ளை என்ன கிளம்பிக்கிட்டு இருக்கீங்க, எங்கேன்னு கேட்குறாங்க. மாமா ஆஃபீஸில் ஒரு சின்ன பிரச்சனை, அதை போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேங்கிறாங்க. இதை கேட்டதும் ராஜராஜன் சொல்கிறாங்க, அதுதான் ரேவதியும் உங்கள் கூட வரேன்னு ஆசைப்படுறா, நீங்களும் இந்த கொஞ்ச நாளைக்கு வெளியில் போயிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கே சாமுண்டீஸ்வரி சந்திரா இவங்கெல்லாம் போடுற ஆட்டத்தை பார்த்தா எனக்கே பிடிக்கல, அதனால ரேவதியை வெளியில் கூட்டிகிட்டு போனால் அவளுக்கும் கொஞ்சம் மனசுக்கு ரிலாக்ஸாக ஆறுதலாக இருக்குமல்ல மாப்பிள்ளைங்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது சரிதான் மாமா, நான் இவ்வளவு நாளாக சரி வாய்ப்பில்லை, ஏன் இப்போ கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சேன், சரி நான் ரேவதியை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு கார்த்தி முடிவு எடுக்கிறாங்க. அப்போ ராஜராஜன் ஓடி போய் ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, ரேவதி கார்த்தி மாப்பிள்ளை சென்னைக்கு கிளம்புறாங்க, நீயும் போயிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது ரேவதி இல்லையே அவர் என்கிட்ட இப்போதைக்கு போக வேண்டாம்னு சொன்னாருங்கிறாங்க. இல்லைம்மா இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்காங்க, நீயும் கிளம்புன்னு சொல்கிறாங்க. சரிப்பா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சந்தோஷமாக ரேவதி அப்பா கிட்ட சொல்லிட்டு கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க. கார்த்தியும் ஆமாம் ரேவதி நான் போய் 2 நாளையில் வந்துடுவேன், உனக்கு வர இஷ்டம் இருந்தால் வாங்குறாங்க, நான் ரொம்பவே ஆவலோடு இருக்கேன், நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியும் கிளம்புறாங்க. இதை பார்த்து சாமுண்டீஸ்வரி வந்து, ஏ ரேவதி என்ன நினச்சிட்டு இருக்க, நீ வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, அதுவும் அவன் கூடவெல்லாம் போகவே கூடாதுங்கிறாங்க. என்னம்மா பேசிகிட்டு இருக்கீங்க, அவர் என் புருஷன், நான் அவர் கூட தான் போவேங்கிறாங்க ரேவதி. அக்கா இருக்க இருக்க ரேவதி உன் பேச்சை மதிக்கிறதே இல்லை, இதுக்கெல்லாத்துக்கும் காரணம் அந்த டிரைவர் பெண்டாக்கா, அவள் எங்கேயோ போகட்டும் வரட்டும், இவ ஏன் அவ கூட போறா அப்படின்னு சொல்கிறாங்க சந்திரா. இதை பாருங்க சித்தி, நீங்கள் உங்கள் புருஷன் கூட சேர்ந்து வாழ்றீங்க, வாழ்ந்துக்கிட்டே எங்கள் அம்மாவை ஏமாத்துறீங்க. அம்மாவுக்கு தெரியாமல் எத்தனையோ தில்லுமுல்லு வேலைகளெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு எங்களுக்கும் தெரியும். சில நேரத்தில் ஆதாரம் இல்லைன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, ஆதாரத்தோட ஏன் புருஷன் கண்டிப்பாக ஒரு நாள் நிரூபிப்பாருங்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி, என்னடி சித்திவே எதிர்த்து பேசுறியாங்கிறாங்க. சித்தி பண்ணுற வேலை அப்படி, ஆனால் இப்போ சொன்னாலும் என்னை தடுக்க முடியாது, நான் என் புருஷன் கூட சென்னைக்கு போகிறேங்கிறாங்க ரேவதி. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னக்கா இது, அவங்க கூட சேர்ந்து போய் திரும்ப வரும்போது வாய வயிற வந்து நின்னானா என்னக்கா செய்வேங்கிறாங்க சந்திரா. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி, இதை பாரு ரேவதி, நீ போகக்கூடாதுன்னா போகக்கூடாதுங்கிறாங்க. இதை பாருமா, எங்களை ரெண்டு பேர்ட்டையும் 6 மாதம் சேர்ந்து வர சொல்லி கோர்ட்டோட உத்தரவு, நான் கண்டிப்பாக போய்தான் தீருவேன்னு கார்த்தியோட கையை பிடிச்சிக்கிறாங்க. கார்த்தியும் இவ ஏன் பொண்டாட்டி, நான் கூட்டிகிட்டு போகிறக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு சொல்லிட்டு கார்த்தி ரேவதியை கூட்டிகிட்டு சென்னைக்கு கிளம்புறாங்க. அங்கே சென்னைக்கு போனதும் இதுதான் நம்மளோட கம்பெனின்னு சொல்லி கம்பெனியில் போய் முதல் முதல்ல போய் இறங்குறாங்க. கார்த்தியும் ரேவதியும் அந்த கம்பெனிக்கு போனதுமே அங்கே கொடுக்குற மரியாதையே வேறையாக இருக்குது. கார்த்தியை பார்த்ததும் எல்லாரும் கையெடுக்கிறாங்க. இதை பார்த்த ரேவதியை ஆச்சரியப்படுறாங்க. கம்பெனியை பார்த்ததுமே அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. இவ்வளோ பெரிய கம்பெனியாக நம்மளோட தாங்கிறாங்க. ஆமாம், இது எல்லாமே எங்கள் அம்மா உருவாக்குனதுங்கிறாங்க. அத்தையை நினச்ச எவ்வளோ பெருமையாக இருக்கா அப்படின்னு சொல்லி ரேவதி அபிராமியை நினச்சி பார்க்குறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாங்க. அதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.